பிப்ரவரி இருபத்தி இரண்டு. ஏழைகளின் கண்ணீரை காணச் சகியாத உள்ளம் படைத்தவர். செல்வந்தரின் செருக்கைக் கண்டால் சினம் கொள்ளும் மாவீரர். உழைப்போர் உடனிருப்பதால் உவகை கொண்டவர். உல்லாசபுரியின் தொடர்புகளுக்கு அப்பாற்பட்ட அச்சம் அகற்றிய அண்ணல் டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டியனார் தனது இன்னுயிரை நீத்த நாள் இன்று. பட்டிவீரன்பட்டி ஒரு வீரனை இழந்த நாள் இன்று. நாடார் சமூகம் ஒரு தலைவனை இழந்த நாள் இன்று. மதுரை நகர் கடைசி பாண்டியனை இழந்த நாள் இன்று. தமிழ்நாடு தன் செல்வனை இழந்த நாள் இன்று. இந்தியா ஒரு அறிஞனை இழந்த நாள் இன்று. அரசியல்வாதிகள் ஒரு யோகியனை இழந்த நாள் இன்று. அறிவியக்கம் தன் வழிகாட்டியை இழந்த நாள் இன்று. தோழர்கள் தன் துணைவரை இழந்த நாள் இன்று. பகைவர்களும் தன் நண்பரை இழந்த நாள் இன்று. ஏழைகள் ஆதரவை இழந்த நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டில் நடைபெற்ற முதல் சுயமரியாதை இயக்க மாநாட்டை தலைமை பொறுப்பேற்று கண்டோர் வியக்கும் வண்ணம் நடத்தி காட்டியவர் சவுந்தரபாண்டியனார். நாடார் சமூகத்தின் ஆளுமை உச்சத்தை பிரதிபலித்தவர். சமூக ஒடுக்குமுறைக்கு ஆளாகி திட்டமிட்டு இழிவுபடுத்தப்பட்ட நாடார் சமூகத்தின் பண்டைய சிறப்பின் ஆற்றல் மிகு விஸ்வரூபமாய் எழுந்தவர் சவுந்தரபாண்டியனார். சான்றோர் பாரம்பரியத்தின் தன்மைக்கேற்ப நாடார் சமூகம் மட்டுமின்றி அல்லல் பட்ட அனைத்து சமூகங்களையும் சம நோக்குடன் பார்த்து அவர்கள் உரிமைக்காக போராடியவர் சவுந்தரபாண்டியனார். சொந்த வாழ்வையும் பொது வாழ்வையும் சிறப்பான முறையில் அமைத்து கொள்ள விரும்பியவர்களுக்கு டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டியனாரின் வாழ்க்கை ஓர் கலங்கரை விளக்கமாகும். நாடார் சமூகத்தின் முடிசூடா மன்னனாக திகழ்ந்த சவுந்தரபாண்டியனாரின் நினைவு நாளான இன்று அவரை கொண்டாடுவதும் போற்றுவதும் நினைவு கூர்வதும் நாடார் மகாஜன சங்கம் மற்றும் நாடார் சமூகத்தின் தலையாய கடமையாகும்.